வெளிநாட்டில் இந்த ரோட்டோரம் ஃபுல்லுமே வெறும் பேரிச்சம்பழம் மரமாக வச்சுருப்பாங்க. நிறைய பேர் நேர்லையும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். இதில் என்னென்னா அந்த பக்கெட் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். நம்மளோட ஆசைகளையெல்லாம் பக்கெட்டில் அள்ளி போட்டு சேர்த்து வச்சுருப்போம், இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று தான் இந்த ரோட்டோரமாக நிறைய பேரிச்சம்பழம் மரமாக இருக்கும். வெளிநாட்டுக்கெலாம் போனால் நம்ம இஷ்டத்துக்கு வந்து பேரிச்சம்பழம் பறித்து சாப்பிட்டுக்கலாம், எப்போனாலும் பறித்து சாப்பிட்லாம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆக்சுவலி அப்படி கிடையாது. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், நான் வந்தது வந்து விண்டர் சீசன் வேறு. நல்ல வெயில் வெளுத்து வாங்கினா தான் இங்கே பேரிச்சம்பழமே வந்து காய்க்க ஆரம்பிக்குமா. ஸோ நானும் வெயிட் பண்ணேன், வெயிலும் வந்துச்சு, பேரிச்சம்பழமும் காய்ச்சி. ஆனால் திடீர்னு ஒரு நாள் நைட்டு வந்து பார்க்குறேன், அங்கேருந்து காயை காணோம். நானும் ஒவ்வொரு நாளும் அது பூ பூத்ததுலேருந்து அது அந்த அந்த இது பேரிச்சம்பழம் வந்து விரியும், தென்னை தோகை மாதிரி அது விரிஞ்சு பூ பூத்து காய வைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பார்க்குறது, அதை தொட்டு பார்த்துட்டு போகிறது, எப்படா இது பழுக்கும்லாம் நினைக்கிறது. அது வரைக்கும் என் ஹஸ்பண்ட் சொல்லவே இல்லை, இதெல்லாம் இங்கே பழமாக பழுக்காது அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு நாள் நைட்டு கடைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன், காயை காணும். என்னடா இங்கேருந்து கிணத்தை காணுங்கிற மாதிரி பேரிச்சம்பழம் காயெல்லாம் காணுமே, எல்லா மரத்துலையும் வெட்டிட்டு போயிட்டாங்க. ரீசன் வந்து வண்டிகளுக்கெல்லாம் வந்து இடையூறாக இருக்கக்கூடாது, அது வந்து பழுத்து கீழே விழுந்து வேஸ்ட் ஆகும், அதனால வந்து பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க ரோட்டோரமாக இருக்கிற எல்லாத்துலேயுமே. நம்ம கையால் பறிச்சு சாப்பிடணும்னு ஆசைனா யாராவது ஒரு கார்டன் இல்லை யாராவது வீட்டு முன்னாடி வைக்கிறது, அவங்க தோப்பில் வச்சிருக்கிறது, இல்லை டேட்ஸ் ஃபார்ம் வந்தால் மட்டும்தான் பேரிச்சம்பழம் வந்து கொத்து கொத்தா இருக்கும், நம்ம கையால் பறித்து சாப்பிட முடியும். இதுதான் நான் ஆனால் அங்கே ஊரில் இருந்த வரைக்கும் நினச்சது, ரோட் சைடு ஃபுல்லாக பேரிச்சம்பழம் பழுத்து கிடக்கும், நம்ம வாட்டில் வந்து ஆசைக்கு ஃப்ரெஷ்ஷாக டெய்லியும் பறித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் யாராவது என்ன மாதிரி தான் வெளிநாட்டுக்கு வந்ததும் பேரிச்சம்பழம் மரம்லாம் இருக்கும் பறித்து சாப்பிட்லாம்னு நினச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது, வந்து பல்ப் வாங்கினது தான் மிச்சம். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.